ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பேச்சியம்மாள். செத்துவிட வேண்டுமென்ற முடிவோடுதான் பேச்சியம்மாள் கிணற்று மேட்டில் நின்று கொண்டிருக்கிறாள். இரவு 9 மணி இருக்கும். அன்று மார்கழி மாதம் 20ஆம் தேதி. பௌர்ணமி முடிந்து 10 நாட்களாகியிருந்தபடியால் வானில் நிலவு தோன்றியிருக்கவில்லை. இருள் குறித்த எந்த பயமும் இல்லை பேச்சியம்மாளுக்கு. கிணறு தோண்டிய போது அதிலிருந்து அள்ளப்பட்ட உடைந்து நொறுங்கிய பாறைகள் கிணற்றின் அருகில் ஒரு குன்று போல் குவிக்கப்பட்டிருந்தன. 50 வருடங்களுக்கு முன்பு பெரியவனுக்கு 4 வயது, சின்னவனுக்கு 2 வயது. அப்போது தோண்டப்பட்டது இந்த கிணறு. அப்போது மகள் பிறந்திருக்கவே இல்லை. அந்த பாறை குவியலைத்தான் கிணற்றுமேடு என்று சொல்லிக் கொள்வார்கள். 3 வேப்ப மரங்களும் ஒரு மஞ்சனத்தி மரமும் சுயம்புவாக முளைத்து இன்று பெரிய மரங்களாக நிற்கின்றன. அந்த கிணறு வட்ட வடிவில் அமைந்திருந்தது. அதன் விட்டத்தின் அளவு 35 அடி, ஆழமோ 75 அடி. கிணற்றின் சுற்றுவட்டம் மேலிருந்து கீழாக 20 அடி அளவிற்கு கற்களால் ஆன சுவரை கொண்டிருந்தது. அதுவரை படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதற்கு கீழ் அடிவரை இயற்கை பாறைகள் தான். படிக்கட்டுகளுக்கு கீழ் இறங்க வேண்டும் என்றால் கயிறு கட்டித்தான் இறங்க வேண்டும். தற்போது தண்ணீரின் மட்டம் ஒரு 25 அடி இருக்கும். நீச்சல் தெரியாதவர்கள் உள்ளே விழுந்தால் மரணம் நிச்சயம். பேச்சியம்மாளுக்கு நீச்சல் தெரியும். அவள் கிணற்றில் விழுந்து சாக விரும்பினால் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டுதான் உள்ளே விழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் கிணற்று மேட்டில் இருக்கும் மரங்களில் ஏதாவது ஒரு மரத்தின் கிளையில் தூக்கு போட்டுக் கொள்ளலாம். 2 வழிக்கும் தேவையான கயிறு அவள் கையில் இருந்தது. அந்த கிணற்றை சுற்றி 7 ஏக்கர் நஞ்சை நிலம் இருக்கிறது. அந்நிலத்திற்கு கண்மாய் பாசன வசதி இருந்த போதிலும் முழுமையாக கண்மாயை நம்பி விவசாயம் செய்ய முடியாது. எனவேதான் இந்த கிணறு வெட்டப்பட்டு 7.5 குதிரை திறன் கொண்ட மின்மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த நிலத்தில் நெற்பயிர்கள் விளைந்து அறுவடைக்கு காத்து கிடந்தன. பேச்சியம்மாள் திருமணமாகி வந்தபோது இந்த இடத்தில் அவளது கணவனுக்கு பங்காக 2 ஏக்கர் நிலம் மட்டுமே கிடைத்திருந்தது. அதில் அவள் போட்டுக்கொண்டு வந்த நகைகளை விற்று அக்காலத்தில் அவளும் அவளது கணவனும் சேர்ந்து இந்த கிணற்றை வெட்டினர். அதன் பின்பு கணவனும் மனைவியும் வம்பாடுபட்டு உழைத்து மேலும் 5 ஏக்கர் நிலத்தை பேச்சியம்மாள் பெயரில் வாங்கினர். கிணற்றுடன் சேர்ந்த பழைய 2 ஏக்கர் நிலம் பேச்சியம்மாளது கணவர் பேயத்தேவர் பெயரில் இருந்தது. அவர்கள் மேலும் கடின உழைப்பை நல்கி ஊருக்குள் 2 மாடி வீடு ஒன்றும் கட்டி கொண்டார்கள். அதற்குள் பிள்ளைகள் மூவரும் தலைக்கு மேல் வளர்ந்து விட்டார்கள். 3 பிள்ளைகளுக்கும் படிப்பு ஏறவில்லை. ஒருவர் கூட 10ஆம் வகுப்பை தொடவில்லை. மூத்தவன் பெயர் பாண்டி. அவனுக்கு பேச்சியம்மாள் தன் அண்ணன் மகளை திருமணம் செய்து வைத்தாள். அண்ணன் மகள் என்பதால் தன்னை அன்பாக கவனித்துக் கொள்வாள் என்று நம்பினாள். அவளது நம்பிக்கை வீண் போகவில்லை. வீட்டுக்கு வந்த முதல் மருமகள் பேச்சியம்மாளை மிக நன்றாக கவனித்துக் கொண்டாள். இளையவன் பெயர் செல்வராஜ். அவனுக்கு பேயத்தேவர் தனது தங்கை மகளை திருமணம் செய்து வைத்தார். அவருக்குள்ளும் ஒரு எதிர்பார்ப்பு. சொந்த தங்கை மகள் என்றால் கடைசி காலத்தில் மருமகள் தனக்கு பேருதவியாக இருப்பாள் என்று. இளைய மருமகள் மாமனார் மாமியார் இருவருமே வெகு சிறப்பாக கவனித்து வந்தாள். மகளின் பெயர் பவுனம்மாள். அவளை உசிலம்பட்டியில் கட்டி கொடுத்திருந்தனர். மருமகனுக்கு ரேஷன் கடையில் விற்பனையாளர் உத்தியோகம். கைக்கு பற்றாத சம்பளம்.
கொஞ்சம் கஷ்ட ஜீவனம்தான். மகளது வாழ்க்கை பற்றிய மனக்கவலை எப்போதும் இருந்து கொண்டிருந்தது பேச்சியம்மாளுக்கும் பேயத்தேவருக்கும். பிள்ளைகளோடும் பேரப்பிள்ளைகளோடும் மகிழ்ச்சியாக வாழ்க்கை போய்க் கொண்டிருந்தது பேச்சியம்மாள் தம்பதியருக்கு. அந்த கொரோனா என்ற கொடிய நோய் வரும் வரை. பேயத்தேவர் கொரோனாவிற்கு பலியானார். அவரது மரணம் அந்த குடும்பத்தை நிலைகுலைய செய்தது. பேச்சியம்மாள் தன் சரீரத்தில் பாதியை இழந்து விட்டதைப் போல் உணர்ந்தாள். எல்லாம் கொஞ்ச நாள்தான். அவள் விரைவிலேயே சமநிலைக்கு திரும்பிவிட்டாள். இரண்டு மருமகள்களும் மாமியாரை விழுந்து விழுந்து கவனித்தார்கள். மிகவும் அன்புக்குரிய கணவன்தான் என்ற போதும், அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்றுதான் என்ற போதும், அவர் இல்லாதது இந்த வயோதிக காலத்தில் பேச்சியம்மாளுக்கு ஒரு வகை விடுதலையை கொடுத்தது என்றே சொல்லலாம். அவர் இறந்த 6 மாதத்தில் ஒரு சுற்று பெருத்து விட்டாள். முகத்தில் ஒரு வகை பொலிவும் அமைதியும் இழையோடியது. தந்தை இறந்து வருடம் திரும்பிய நாளில் பாண்டி ஒரு விஷயத்தை சொன்னான். அம்மா, சொத்தை பிரிக்கிற நேரம் வந்துருச்சுமா. என் குடும்பமும் தம்பி குடும்பமும் பெருசாயிருச்சு. ஒரே குடும்பமா எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? செல்வராஜும் அதை ஆமோதித்தான். எங்களுக்கும் தனித்தனியாக சொத்து சொம்புன்னு இருக்கணும்ல, அப்பதானே எங்கள் பிள்ளைகளுக்கும் கல்யாணம் காட்சின்னு பண்ண முடியும் என்றான். அப்பா பேரில் 2 ஏக்கர் நிலம் இருக்கு, அதில் அரை ஏக்கர் கிணறு பம்பு செட்டுக்கு போயிடும். அம்மா உங்கள் பேரில் 5 ஏக்கர் இருக்கு, அதை எங்கள் 2 பேருக்கும் பாதி பாதியாக தானே தான செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துரு. அப்பா பேரில் உள்ளதை எங்கள் பேருக்கு நேரடியாக மாற்றிக்கிறோம் என்றான் பாண்டி. பேச்சியம்மாளுக்கு ஒரே பதற்றமாக்கி போனது. ஏம்பா, தங்கச்சிக்கு ஏதாச்சும் கொடுக்கணும், எனக்கு சாவு முதல் இருக்கு, அதுக்கெல்லாம் ஒதுக்க வேணாமா என்று மகன்களை பார்த்து பேச்சியம்மாள் கேட்டாள். ஏம்மா, 2 பையங்க இருக்கோம், எங்க மேல நம்பிக்கை இல்லையா? உன்னைய ராணி மாதிரி வச்சு பாதுகாக்க மாட்டாமா என்றான் செல்வராஜ். அப்புறம் வீட்டை என்ன செய்யலாம் என்று கேட்டான் பாண்டி. ஏற்கனவே மாடியில் சின்னவனும் கீழே பெரியவனும் வசித்து வருகின்றனர். பேச்சியம்மாள் பெரிய மகனோடு வாழ்ந்து வருகிறாள். சின்னவன் சொன்னான், நம்ம 2 பேர் பேர்லையும் வீட்டை அம்மா எழுதி கொடுக்கட்டும், நாம 2 பேரும் மாற்றி மாற்றி அம்மாவை கவனிச்சுக்கிறோம். இதை கேட்டு பேச்சியம்மாள் வாயெடுத்து போய் நின்றாள். இந்த காஃபியை குடிங்க அத்தை என்றபடி மூத்த மருமகள் காஃபி டம்ளரை சிரித்த முகத்துடன் நீட்டினாள். அனிச்சையாக அதை வாங்கி கொண்ட பேச்சியம்மாளின் மனதில் பெரும் புயல் வீசிக்கொண்டிருந்தது. மகன்களுக்கு தெரியாமல் மகளுக்கு போன் போட்டு வர சொன்னாள் பேச்சியம்மாள். மறுநாள் காலையில் மகளும் மருமகனும் டான் என்று வந்து நின்றனர். சொத்தை பிரிக்க போறீங்களாம்ல, நான் ஒருத்தி இந்த வீட்டில் பிறந்திருக்கேங்கிறதே மறந்துட்டீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா? அப்படி இப்படி என்று பொரிந்து தள்ளினாள் புவனம்மாள். எங்க சொத்தை பிரிக்கிறதுக்கு உன்கிட்ட ஏன் கேட்கணும் என்று காட்டமாக பதில் சொன்னான் செல்வராஜ். உனக்கு என்னமா வேணும் என்று அமைதியாக பாண்டி கேட்டான். எனக்கு சொத்துல பங்கு வேணும் என்றாள் பவுனம்மாள். உன் கல்யாணத்தப்ப போட்டுவிட்ட நகை நட்டுக அதுக்கப்புறம் செஞ்ச செய்முறைகள் எல்லாம் எந்த கணக்கு? நாட்டு வழக்கப்படி பொம்பளை பிள்ளைகளுக்கு அவ்வளவுதான். இதென்ன புது பழக்கம் சொத்துல பங்கு கேட்டு வர்றது என்று தனிந்த குரல் சொன்னான் பாண்டி. நீங்க என்ன இன்னும் அந்த காலத்தே இருக்கீங்க? இப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொத்துல பங்குண்டு, சட்டம் வந்துருச்சு. இது பவுனம்மாளின் கணவர். நாட்டு நடப்பு பெருசா சட்டம் பெருசா என்று செல்வராஜ் கேட்டான். சட்டம்தாங்க பெருசு என்றான் பவுனம்மாளின் கணவன். கல்யாணத்தில் 60 பவுனாக போட்டோம். காது குத்து கவுரடப்புன்னு ஏகப்பட்ட ரூபா செய்முறை செஞ்சோம். அதுக்கெல்லாம் சட்டம் எங்கே இருக்கு? எல்லாம் நாட்டு நடப்பு தான். சொத்து பாகஸ்தியும் நாட்டு நடப்புப்படி தான் நடக்கும் என்று பாண்டி சற்று கடுமையாகவே பேசினான். நாங்கள் கேஸு போட்டால் கொடுத்து தானே ஆகணும் என்று பவுனம்மா சொன்னதும், தாராளமாக போட்டுக்கோங்க, அப்புறம் சுதந்திரம் அது இதுன்னு சொல்லி பொண்ணு கேட்டு வந்துடாதீங்க என்றான் பாண்டி. அதெப்படினே சுதந்திரத்தை விட்டு கொடுப்பேன்?
நான் இந்த வீட்டில் பிறந்ததுக்கு அப்புறம் என்ன அர்த்தம் என்றாள் பவுனம்மாள். நீ தான் சட்டப்படி பாப்பென்றல்ல, சகோதரம் எந்த சட்டத்தில் வருது? அது நாட்டு நடப்பு. நாட்டு நடப்பைத்தான் நீ மதிக்கிறது இல்லையே. இது செல்வராஜ். இதற்கிடையில் ஊரில் உள்ள இரண்டு பெரிய மனிதர்களை அங்கு அழைத்து கொண்டு வந்தாள் பேச்சியம்மாள். ஒரு குட்டி பஞ்சாயத்து நடந்தது. அதில் கீழ்கண்டவாறு பேசி முடிக்கப்பட்டது. பேயத்தேவர் பெயரில் இருக்கும் 1.5 ஏக்கர் நிலத்தை மூன்றாக பிரித்து பாண்டி, செல்வராஜ் மற்றும் பேச்சியம்மாள் ஆகியோர் தலா அரை ஏக்கர் வைத்துக் கொள்வது. கிணறு பம்ப்செட்டை மூவரும் பொதுவாக பயன்படுத்திக் கொள்வது. பேச்சியம்மாள் பேரில் உள்ள 5 ஏக்கரில் 1 ஏக்கரை பேச்சியம்மாள் பேரிலேயே வைத்துக்கொண்டு மீதி இருக்கும் 4 ஏக்கரை இரண்டு மகன்களுக்கும் சமமாக பிரித்து கொடுப்பது. பவுனம்மாளுக்கு பாண்டியும் செல்வராஜும் தலா 5 லட்சம் ரூபாய் கொடுத்து விடுவது. வீடு பேச்சியம்மாள் சாகும் வரை அவள் பெயரிலேயே இருப்பது. சகோதர பெண் குறித்த விஷயத்தில் நாட்டு நடப்புப்படி நடந்து கொள்வது. சுதந்திரத்தை யார் முறிக்க நினைத்தாலும் அவர் எதிர்த்தரப்பினருக்குரிய நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டியது. பேச்சியம்மாள் வசமுள்ள 1.5 ஏக்கர் நிலத்தில் அண்ணன் தம்பிகளில் யாரேனும் ஒருவர் பேச்சியம்மாள் இருக்கும் வரை உழவு செய்து கொள்ளலாம். அவ்வாறு உழவு செய்பவர் பேச்சியம்மாளை தன்னுடன் வைத்து பராமரிக்க வேண்டும். அவர் இறந்த பின்பு அந்நிலத்தை இருவரும் பிரித்து கொள்ளலாம். அண்ணன் பாண்டி தனது தாயாரை பராமரிக்கும் பொறுப்பை எடுத்துக்கொண்டான். சிறிது காலம் நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. கொஞ்ச காலத்திற்குள் மகனிடமும் மருமகளிடமும் ஒரு வகை சலிப்பும் புறக்கணிப்பும் உருவாகி கொண்டிருப்பதை பேச்சியம்மாள் உணரத் தொடங்கினாள். போதாதற்கு இரத்த அழுத்தமும் நீரிழிவு நோயும் அவளை பிடித்து கொண்டது. உடலில் புண்கள் ஏற்பட்டு ஆறாமல் கிடந்தன. அதற்கு வைத்தியம் பார்ப்பதற்கு பாண்டிக்கு நிறைய செலவும் அலைச்சலும் ஏற்பட்டது. நோயாளிக்கு தகுந்தவாறு தனியாக உணவு தயார் செய்ய வேண்டியிருந்ததால் மருமகளுக்கு மாமியார் மீது ஒரு வகை வெறுப்பு வளரலாயிற்று. பாண்டிக்கு திருமண வயதில் 2 பெண் பிள்ளைகள் இருந்தனர். அவர்களது திருமணம் நோயாளி தாயாரால் பாதிக்கப்படுமோ என்று பயந்தான் பாண்டி. பேச்சியம்மாளை சமையலறைக்குள் வரவிடாமல் பார்த்து கொண்டார்கள். அக்கறையால் அல்ல, அருவருப்பால். அவள் புழங்கிய பாத்திரங்களை வேறு யாரும் புழங்குவதில்லை. வீட்டிற்குள்ளேயே ஒரு வகை தீண்டாமை அனுஷ்டிக்கப்பட்டது. பாண்டி தனது தம்பியிடமும் தங்கையிடமும் அம்மாவை பார்த்து கொள்ளுமாறு வேண்டினான். அம்மாவின் நிலத்தை தந்து விடுவதாகவும் மேற்கொண்டும் தன்னால் முடிந்ததை தருவதாகவும் சொல்லி பார்த்தான். இருவரும் சம்மதிக்கவில்லை. பிள்ளைகள் தன்னை சுமையாக பார்க்கிறார்கள் என்பதையும் தன்னை அருவருக்கிறார்கள் என்பதையும் பேச்சியம்மாள் புரிந்து கொண்டாள். மகன்கள் முகம் கொடுத்து பேசுவதில்லை. மருமகள்கள் காது படவே சனியை தொலைய மாட்டேங்குதே என்று பேசிக்கொண்டார்கள். தனிமையும் புறக்கணிப்பையும் எத்தனை நாள் தாங்க முடியும் அவளால்? அவமானமும் ரோஷமும் அவளை தற்கொலைக்கு தூண்டின. கிணற்று மேட்டில் அமர்ந்து கொண்டு ஆற அமர யோசித்தாள் பேச்சியம்மாள். தான் செத்து மடிவது மட்டுமே அனைவருக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவள் திடமாக நம்பினாள். எப்படி சாவது என்றும் முடிவெடுத்து விட்டாள். மரத்தில் தூக்கு மாட்டிக்கொள்வதே சிறந்த வழியாகப்பட்டது. கிளை ஒன்றில் கயிற்றை போடும்போது ஒரு எண்ணம் அவள் மனதில் மின்னல் போல் வந்து போனது. அது என்ன எண்ணம் என்பதை பிடிப்பதற்குள் அது மறைந்து விட்டது. சற்று தயங்கி நின்று நிதானமாக அதை நினைவிற்கு கொண்டு வர முயற்சித்தாள். பிள்ளைகள் உன் மீது அன்பு செலுத்தவில்லை என்பது உண்மை. நீ அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறாயா என்ற ஆழ்மன கேள்விதான் அந்த எண்ணம் என்னுள். தான் பிள்ளைகள் மீது வைத்திருக்கும் அன்பில் என்ன குறை இருக்கிறது என்று யோசித்தாள். நல்ல நிலையில் 3 பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு தாய் தற்கொலை செய்து கொண்டால் அந்த பிள்ளைகள் மீது எவ்வளவு பழிச்சொற்கள் வந்துவிடும். எத்தகைய இழிவிற்கு அவர்கள் ஆளாவார்கள். அவர்கள் காலம் முழுவதும் குற்ற உணர்வில் வெந்து சாவார்களே. பெற்ற பிள்ளைகளுக்கு அவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பதா என்று மளமளவென எண்ணங்கள் தோன்றின. கயிற்றை உருவி கிணற்றில் வீசிவிட்டு வீடு நோக்கி மெல்ல நடந்தாள் பேச்சியம்மாள்.